வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் கைதாகவுள்ள ரணில் மஹிந்த தரப்பின் நாற்பது அரசியல்வாதிகள், அம்பலமான இரகசிய தகவல். அண்மைய படுகொலைகளுக்கும் முன்னூற்று இருபத்தி மூன்று மர்ம கொள்கலன்களுக்கும் விமலுக்கும் தொடர்பா வலுக்கும் சந்தேகம். இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள மற்றுமொரு பாரிய நெருக்கடி, தடுமாறும் அரசாங்கம். கிரீம்களில் அதிக அளவு கனலோகங்கள் இருக்கின்றன, இலங்கையர்களிடம் அவசர கோரிக்கை. உக்ரைனின் நான்கு கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்ய இராணுவம், மக்கள் வெளியேற்றப்பட்டதாக அதிர்ச்சி தகவல். சீன இளைஞர்களின் திருமணத்திற்காக அயல் நாடுகளில் இருந்து கடத்தி வரப்படும் பெண்கள், பரபரப்பு தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட உள்ள நாற்பது அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்கள் அடங்கிய பட்டியலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள இந்த பட்டியலில் ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கங்களின் அரசியல்வாதிகளின் பெயர்கள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் இயக்குனர் அடிக்கடி ஜனாதிபதி செயலகத்திற்கு செல்வதாகவும் அவர் கூறினார். மேலும் இந்த பட்டியல் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் தயாரிக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக பணியாற்றிய போது நடந்த ஒரு விடயம் தொடர்பில் விசாரிப்பதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு தான் அழைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். பிமல் ரத்நாயக்க தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பரிசோதனையின்றி விடுவித்த முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் அவருக்கு நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர்,
බහලුම් නිදහස් කරන්න රේගුවට නියෝග කළේ තමන් කියලා බිමල් රත්නායක ඇමතිතුමා පිළිගන්නවා නම් රේගුව තිබෙන්නේ මුදල් අමාත්‍යාංශයේ යටතේ නම්, බිමල් රත්නායක ඇමතිතුමා මුදල් ඇමති නොවේ නම්, අනිවාර්යයෙන්ම බිමල් රත්නායක ඇමතිතුමා රේගුවට ලබා දීලා තිබෙන්නේ නීති විරෝධී නියෝගයක්. එහෙමනම් දැන් බිමල් රත්නායක ඇමතිතුමාව වහාම අත්අඩංගුවට අරගෙන නීතිය ක්‍රියාත්මක කළ යුතුයි.
பரிசோதனைகள் ஏதுமின்றி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஒன்று பதினெட்டாம் திகதி சுங்கத்தில் இருந்து முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்து பொருட்கள் என்னவென்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்று சுங்க திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். பிமல் ரத்நாயக்க கப்பற்றுறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. கொள்கலன் நெரிசலுக்கு தீர்வு தொடர்பான பரிந்துரைகளை மாத்திரம் அமைச்சரவைக்கு முன்வைக்க இந்த உபகுழுவுக்கு பணிக்கப்பட்டிருந்தது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்னவிருந்தது என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக சுங்க திணைக்களத்திடம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டு இருபத்தி எட்டாம் திகதியன்று கோரியிருந்தேன். இந்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களத்தின் பதில்கள் பூரணமாக இருக்கவில்லை. கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒன்று இருபத்தி ஒன்பதாம் திகதியன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையை சுங்க திணைக்களம் இணைத்துள்ளது. இந்த கொள்கலன்களில் என்னவிருந்தது என்பதை வெளிப்படுத்த அரசாங்கம் ஏன் இன்றும் பின்வாங்குகிறது? இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்று பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகிறது. கடந்த நான்கு மாத கால பகுதியில் சமூக கட்டமைப்பில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் பிமல் ரத்நாயக்கவுக்கு நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது என்றார்.
එකෙන් පේනවා, නිශ්චිතව පේනවා මේ බහලුන් නිදහස් කිරීමත් පාතාලයේ මිනීමැරුම් සක්‍රිය වීමත් අතර ඍජු සම්බන්ධයක් තියෙනවා කියලා. දිනපතා මේ වෙඩි තැබීම් මිනීමැරුම් සිද්ධ වෙන්න පටන් අරන් තියෙනවා. ඊයේ වන විට වෙඩි තැබීම් හතළිස් නවයක් සහ වෙඩි තැබීම් හරහා වෙන මිනීමැරුම් තිහක් වාර්තා වී තිබෙනවා. මේ සෑම මරණයකම ලේ බිමල් රත්නායක ඇමතිතුමාගේ අත්වල ගෑවිලා තිබෙන බව අපි ඇමතිතුමාට සිහිපත් කරන්න කැමතියි.
இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாட்டு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பெரும் போகத்தின் போது அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்வதில் தோல்வி அடைந்துள்ளது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பா மற்றும் நாடு ஆகிய அரிசி வகைகள் கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதனால் நுகர்வோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார். கடந்த பெரும்போகத்தின் போது அரசாங்கத்தின் உத்தரவாத விலையை மீறி தனியார் துறையினர் கூடுதல் விலைக்கு நெல் கொள்வனவு செய்திருந்தனர். இவ்வாறு கூடுதல் விலைக்கு நெல் கொள்வனவு செய்ததன் காரணமாக குறைந்த விலைக்கு அரிசி விற்பனை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த விவகாரம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சந்தையில் அரிசி விற்பனை தொடர்பான மேலாண்மை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயம் செய்து விரைவில் அரசாங்கம் வர்த்தமானி ஒன்றை வெளியிடும் என அனுராத தென்னகோன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இலங்கையின் சந்தையில் கிடைக்கும் மனிதனுக்கு ஆபத்தான பல்வேறு கிரீம்கள் மற்றும் லோஷன்கள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்களில் ஆபத்தான அளவில் அதிக அளவு கன லோகங்கள் இருப்பது ஆய்வக சோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து நுகர்வோர் விவகார ஆணையகம் இது தொடர்பில் ஒரு பொது எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அத்துடன் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தயாரிப்புகளையும் அவற்றின் முத்திரை பெயர்களின் பட்டியலையும் அனுமதிக்கப்பட்ட லோக செறிவுகளை கோடிட்டு காட்டும் வர்த்தமானியின் நகலையும் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. எனவே அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறும் கிரீம்கள் மற்றும் லோஷன்களை வாங்கவோ பயன்படுத்தவோ கூடாது என்று நுகர்வோர் கடுமையாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக எதிர்வரும் நாட்களில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் தற்போதுள்ள மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
கடந்த இரண்டு ஆண்டுகளாக ரஷ்யா மற்றும் யுக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் தற்போது யுக்ரைன் எல்லையில் உள்ள நான்கு கிராமங்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றி இருப்பதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போரை நிறுத்த அமெரிக்கா தீவிர முயற்சி எடுத்த போதிலும் இரு நாடுகளும் தொடர்ந்து போரை நடத்தி வருகின்றன என்பதும் இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் யுக்ரைனில் உள்ள சுமி என்ற பகுதியில் நான்கு எல்லையோர கிராமங்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியதாகவும் அந்த கிராமங்களில் உள்ள மக்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யுக்ரைன் நாட்டை முழுவதுமாக கைப்பற்றுவதுதான் ரஷ்யாவின் எண்ணமாக இருக்கிறது என்று ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறிய நிலையில் தற்போது படிப்படியாக யுக்ரைன் பகுதிகளை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றி வருவது இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றத்தை அதிகரித்துள்ளது. சீனாவில் உள்ள இளைஞர்களுக்காக திருமணத்திற்காக பெண்கள் கிடைக்காத நிலையில் பங்களாதேஷ், மியன்மார், நேபாளம் போன்ற நாடுகளில் இருந்து அவர்கள் கடத்தி வரப்பட்டு விற்பனை செய்யப்படுவது அதிகரித்துள்ளது. கருவில் பெண் குழந்தை இருப்பது தெரிய வந்தால் அவற்றை கருக்கலைப்பு செய்யும் போக்கு சீனாவில் பரவலாக இருந்து வருகிறது. இதனால் அங்கு பாலின சமநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் நூறு பெண் குழந்தைகள் பிறக்கிறது என்றால் நூற்று இருபத்தி ஒரு ஆண் குழந்தைகள் பிறப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஏராளமான இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ள பெண் கிடைக்காமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பெண் கிடைக்காமல் சுமார் மூன்று கோடி இளைஞர்கள் திருமணம் செய்யாமல் இருப்பதாக அரசின் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் நிலைமையை சமாளிக்க பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், மியன்மார், வியட்நாம், இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து ஏழை பெண்கள் சீனாவுக்குள் கடத்தப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டிலிருந்து ஏழை பெண்களை அழைத்து வருவதற்கு என்றே பெரிய தொழிற்துறையே சீனாவில் இயங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பெண்கள் வயது, தோற்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஐந்தாயிரம் டாலர்கள் முதல் இருபதாயிரம் டாலர்கள் வரை விற்கப்படுவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலைமை குறித்து சர்வதேச அளவில் மனித உரிமை அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன. சீன அரசுக்கு இது குறித்து தெரிந்திருந்தாலும் பெரிதாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. எனினும் தற்போது இது குறித்து மக்களுக்கு சீன அரசு எச்சரிக்கை விடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷில் உள்ள சீன தூதரகம் அந்நாட்டு மக்களுக்கு இது தொடர்பில் கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளதோடு பாதுகாப்பாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.